வணக்கம் மாணவ மாணவிகளே. காப்போத்தா சாதாரணதர மாணவர்களுக்கான வரலாறு வகுப்பில் இன்றைய வகுப்பில் நாங்கள் பார்க்க இருப்பது வந்து, அதாவது கடந்த காலங்களில் நடைபெற்ற வினாத்தாளில் இருந்து குறிப்பாக 3 வருட வினாத்தாளை நான் எடுத்திருக்கிறேன். உலக படம் குறித்தெல்லாம் 3 வருட வினாத்தாள். ஒன்று வந்து 2015ஆம் ஆண்டு பரீட்சையில கேட்கப்பட்ட இடங்கள், உலகப்படத்துல கேட்கப்பட்ட இடங்கள் இதில் குறித்து காட்டப்பட்டிருக்கு 2015. அடுத்தது 2020 வினாத்தாளில் இருந்து உலகப்படத்துல கேட்கப்பட்ட இடங்கள் வந்து இதுல தந்திருக்கிறேன். அதே போல மூன்றாவது வந்து 2022 வினாத்தாளில் இருந்து உலகப்படத்துல கேட்கப்பட்ட இடங்கள் தந்திருக்கிறேன். இப்ப நான் நேற்றைய வீடியோவில் வந்து அந்த உலகப்படம் குறித்தெல்லாம் அவதானிக்க வேண்டிய விடயங்கள் என்ற சில விஷயங்களை சொன்னேன். இப்ப அந்த விஷயங்களோட நீங்கள் அதை ஒப்பிட்டு இதுல அந்த இடங்கள் வந்திருக்குதா என்பதை நீங்கள் மீட்டல் செய்து பார்க்கலாம். அதற்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதென்று சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது எனக்கு ஒரு வகையில் ஆதரவாக அமையும் என்று நினைக்கின்றேன். வாங்கோ இன்றைய வீடியோவுக்குள்ள போவோம். அப்ப இதுல வந்து முதலாவது பார்ப்போம். இந்த உலகப்படம் குறித்தல் 2015 வினாத்தாளில் இருந்து எடுக்கப்பட்ட இடங்கள், அதாவது என்னென்ன இடங்கள்ல உங்களுக்கு கேள்விகள் கேட்டிருக்கிறார்கள் உலகப்படத்தை குறிக்க சொல்லி, உலகப்படத்துல என்னென்ன இடம் குறிக்க வந்திருக்கின்றது 2015 வினாத்தாள். அதுல நாங்கள் முதலாவது பார்ப்போம். நான் ஏற்கனவே சொன்னது போல நேற்று சொன்னான், உலகப்படத்துல கட்டாயம் ஒரு கடல் குறிக்க சொல்லி வரும். அப்ப அந்த வகையில இங்க வந்து நாங்கள் பார்க்கிறோம். இதுல 2 கடல் தந்திருக்கிறோம் 2015ல. ஒன்று வந்து கருங்கடல், இவ்வளவும் கருங்கடலை குறிக்கின்றது. அதே போல இங்கால வந்து இது காஸ்பியன் கடல் தந்திருக்கிறான். அப்ப இதுல விதிவிலக்காக 2 கடல்கள் இருக்கு. ஆனா ஒரு கடல் தான் கூடுதலா பரீட்சைக்கு வர்றது. இது கருங்கடல், இது வந்து காஸ்பியன் கடல். அப்ப கடல்ல ஒன்று இதுல வந்திருக்கு. அதே போல இங்கால இன்னும் ஒரு கடல் வந்திருக்கிறது, மத்திய தரை கடல். அதாவது இது இந்த படம் வந்து ஆப்பிரிக்கா கண்டத்தின் ஒரு பகுதி. இதை நீங்கள் இதுல இது என்ன கண்டம் என்று பார்க்க இங்க எழுதி இருக்கணும் இந்த படத்துல. இது ஆப்பிரிக்கா, இங்கால இது இந்து சமுத்திரம், அதே போல இங்கால வந்து இது ஆசியா கண்டம், இதை உள்ளடக்கியதாக இருக்கு இந்த படம். அப்ப ஐரோப்பா இந்த ஆப்பிரிக்கா கண்டத்தின் ஒரு பகுதி தான் தந்திருக்கிறேன். மற்ற எங்களுக்கு இப்ப இந்த கடலை பார்த்தோன்னு தெரியும், இது ஆப்பிரிக்கா கண்டத்தின் ஒரு பகுதி தான். இது வந்து செங்கடல், இந்த பகுதி வந்து செங்கடல். அப்ப இதை வச்சுக்கொண்டும் இது மத்திய தர கடல், இந்த ரெண்டையும் வச்சுக்கொண்டு நாங்கள் இது ஆப்பிரிக்கா கண்டத்தின் ஒரு பகுதி என்று ஒரு முடிவுக்கு வரலாம். அப்ப இதுல மத்திய தர கடலும் கேட்டிருக்கிறோம், இது மத்திய தர கடல். அதே போல ரோம் என்ற ஒரு நகரம் இதுல போடப்பட்டிருக்கு, ரோம் என்பது. அப்ப அது இதுல வந்திருக்கிறது. இதுல இந்த புள்ளி வந்து இந்த ரோமை குறிக்கிறது. மத்திய தர கடலுக்கு மேல இந்த ரோம் என்ற நகரம் அமைந்திருக்கு. அதே போல இங்க நான் நேற்று சொன்ன மாதிரி இந்திய உபகண்டத்திலையும் சில இடங்கள் வரலாம். அதாவது இந்திய உபகண்டத்துல என்னென்ன விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும்ன்றதை பற்றி சொன்னான். அப்ப அதுல வந்து இந்திய உபகண்டத்துல இதுல புதுடில்லி, புதுடில்லி இந்தியாவின் தலைநகரம் தான். இதுல தில்லி என்று போட்டிருக்கு, அது புதுடில்லி என்று கேட்கலாம். இந்தியாவின் தலைநகரம் புதுடில்லி. அப்ப இந்த புதுடில்லி இவ்விடத்துலதான் அது வந்து குறித்து காட்டப்பட்டிருக்கின்றது. அதே போல இந்திய உபகண்டத்துல வந்து நேற்று சொன்னா இந்த கோவா, பம்பாய் அப்படியான இடங்கள் எல்லாம் பெருமாள். இப்ப இதுல கோவா என்ற ஒரு இடம் வந்திருக்கு. இது இந்திய உபகண்டம், இது இங்கால கிழக்கு பக்கம், இது மேற்கு பக்கம். அப்ப இவ்விடத்துல இந்த மேற்கு பகுதியில தான் கோவா என்ற ஒரு இடம் அமைந்திருக்கின்றது. இது வந்து இலங்கை, இது வந்து இந்து சமுத்திரம். அதே மாதிரி வங்காள விரிகுடா, இந்த பகுதி வங்காள விரிகுடா. அப்ப கோவா வந்து இந்திய உபகண்டத்தின் மேற்கு பகுதியில இருக்கு கோவா. அப்ப இது தலைநகரம் இந்தியாவின், இது இந்திய படம், அதுன்ற தலைநகரம் புதுடில்லி, ஆனா தில்லி என்று தந்திருக்கிறான். அடுத்தது நேற்று சொன்னான் அணுக்குண்டு வீசப்பட்ட நகரங்கள்ல ஒன்று கேட்கலாம். அதாவது இது வந்து ஏற்கனவே ஜப்பான், அதுல நாங்கள் நேற்று பார்த்த நாங்கள் நாகசாகி, இதுல வந்து இந்த கிரோசிமா என்ற இடம் வருது. அணுக்குண்டு வீசப்பட்ட ரெண்டு நகரங்கள்ல இப்ப இன்றைய கேட்டிருக்கிறதுல வந்து கிரோசிமா, அது வந்து இதுல ஒரு புள்ளி இடப்பட்டிருக்கு கிரோசிமா. இது வந்து நாகசாகி இந்தியாவிலே இருக்கிறது நேற்று பார்த்து நாங்கள். அதே போல தாய்வான் வந்திருக்கு. அப்ப இது வந்து இது வந்து கொரியா, இந்த இடம் கொரியா, அதுக்கு கீழே இருக்கிறது தான் இங்க தாய்வான் தந்திருக்கணும், அதுவும் வந்திருக்கு. அதே போல இங்கால வந்து கம்போடியா, இந்த நிறந்துகிட்டப்பட்ட பகுதி வந்து கம்போடியாவை குறிக்கின்றது. கம்போடியாவும் இதுல கேட்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி மலாக்கா நீரிணை, நாங்கள் வந்து இந்த ரெண்டுக்கும் இடையில அதாவது வந்து நாங்கள் போட்டோம்னு சொன்னால், அதாவது இந்த மலாக்கா நீரிணை இதுவே வந்து இந்த கோடிட்டு காட்டியிருக்கிறோம். இதுல இந்த மலாக்கா நீரிணை என்றது இதுக்குள்ள வர்றது தொடுகடல், இது வந்து மலாக்கா நீரிணை என்று இந்த கோடிட்டு காட்டியிருக்கிறோம். அப்ப இவ்வளவு இடங்கள் 2015 வந்திருக்கு. ஆனா இதுல 3 கடல்கள் கேட்டிருக்கிறோம். ஆனா இப்ப அப்படி வர்ற இல்லை. இது 2015 வந்த ஒரு வினாதான். ஆனா இப்ப கேட்கிற அண்மை காலங்கள்ல பார்த்தோம்னு சொன்ன அண்மை ஆண்டுகள்ல ஏதாவது ஒரு கடல் தான் கூடுதலா கேட்கப்படுகிறது. அடுத்தது 2020 வினாத்தாளில் இருந்து அதுல வந்து கேட்கப்பட்ட கடல்ல ஒன்று வரும்னு சொன்னான். இங்க மத்திய தர கடல் தந்திருக்கிறான். படத்தை பாருங்க, இது ஆப்பிரிக்கா கண்டம், இதுல எழுதி கிடக்கு ஆப்பிரிக்கா, இது இந்து சமுத்திரம். அப்ப எங்களுக்கு இதுல ஆப்பிரிக்கா கண்டம் இதுல ஓரளவு தெரியுது எங்களுக்கு. அதுல முதலாவது வந்து கடல், நான் ஏதாவது ஒரு கடல் வருமென்னு சொன்னேன். அப்ப இதுல மத்திய தர கடல், இந்த நிறந்துகிட்டப்பட்ட பகுதி அவ்வளவும் மத்திய தர கடலாக காணப்படுகின்றது. அதுக்கு மேல இந்த பகுதி நிறம் தீட்டப்படாத பகுதி வந்து வெனிஸ், வெனிஸ் என்ற இடம் வந்து இதுல வந்திருக்கு. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்திய உபகண்டத்துல தெரிந்திருக்க வேண்டிய விடயங்கள் வந்து அந்த கோவா, கோவா என்ற இடம் இது அடிக்கடி வர்றது இந்திய உபகண்டத்தின் மேற்கு பகுதியிலே இருக்கு கோவா. அதே போல மெட்ராஸ், மெட்ராஸ் வந்து இப்ப இதுல போட்டிருக்கிறேன். அதாவது வந்து இது இந்திய உபகண்டத்தினுடைய கிழக்கு பகுதியில காணப்படுது. இது சென்னை. சென்னையைத்தான் நாங்கள் மெட்ராஸ் என்று சொல்லி சொல்றோம். அப்ப இந்திய உபகண்டம் அதே நேரம் நேற்று சொன்னேன் அந்த இந்தியாவில் ஆங்கிலேயர் வர்த்தக நிலையங்களை ஆரம்பித்த இடங்கள்ல ஒன்று இந்த மெட்ராஸ் என்றா சென்னை. அப்ப அது வர்த்தக நிலையங்கள் ஆரம்பிக்கப்பட்ட இடத்துல ஒன்று இந்த சென்னை என்று ஒரு கேள்வி வந்திருக்கிறது குறிக்க சொல்லி. அப்ப கோவா இந்திய உபகண்டத்தில் இருக்கிற நாடுகள்ல ஒன்று கோவா. அடுத்தது வந்திருக்கணும் இதுல இன்னொரு இடம் கொரிய குடாநாடு. அப்ப இது நான் ஏற்கனவே சொன்னால் இந்த நிறந்துகிட்டப்பட்ட பகுதி வந்து குடாநாடு. அதாவது வந்து இப்ப ஏதாவது தீபகற்பம் குடாநாடு அதுகளை பற்றி நாங்க பார்க்க இப்ப இது வந்து கொரிய குடாநாடு என்ற ஒன்று இதுல தரப்பட்டிருக்கின்றது. இந்த நிறந்தீட்டப்பட்ட பகுதி இதாக இருக்குது. அப்ப இதுல 6 இடம் தந்திருக்கிறேன். 1 2 மெட்ராஸ்ன்றது சென்னை, மற்ற இது கோவா, 3 4 5. இதுல வந்து 5 இடங்கள்லாம் இதுல தரப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதாவது 1 2, இதுல மூன்றாவது கோவா, நாலாவது மெட்ராஸ், மற்றது வந்து இதுல கொரிய குடாநாடு. 5 இடங்கள் இதுல தந்திருக்கிறேன். அப்ப இது வந்து 2020ஆம் ஆண்டு வினாத்தாளில் இருந்து கேட்கப்பட்ட ஒரு வினா. அதை மாதிரி நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 2022 வினாத்தாளில் இருந்து எடுக்கப்பட்ட சில இடங்கள் வந்து இது தரப்பட்ட ஒரு உலகப்படம். இதுவும் ஆப்பிரிக்கா கண்டம் தந்திருக்கிறோம். இது இந்து சமுத்திரம். சரி, அப்ப இதை வச்சுக்கொண்டு நாங்கள் நேற்று சொன்னது போல ஒரு கடல் வரும். இங்கே இதுல அரபிக்கடல், இதுல அம்பு குறி போட்டு காட்டியிருக்கிறேன். அரபிக்கடல், இந்த பிரதேசம் வந்து அரபிக்கடலை குறிக்கும். அதே போல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மும்பை என்று சொல்லியிருக்கிறேன். இது வந்து பம்பாய். அதாவது இந்தியாவில் ஆங்கிலேயர் வர்த்தக நிலையங்களை ஆரம்பித்த இடங்கள்ல ஒன்று இந்த பம்பாய் என்றா அதை மும்பை என்று சொல்லியும் சொல்லலாம். அதுவும் இந்திய உபகண்டத்தின் மேற்கு பக்கத்தான் இருக்கு இந்த மும்பை என்று சொல்லி சொல்றான். அதே போல இங்கால பார்த்தோம்னு சொன்னால் தீவுகள்ல ஒன்று வரும். ஜாவா தீவு, சுமாத்திரா, அதே போல ஜப்பான் தீவு கேட்டிருக்கிறேன். அப்ப இது வந்து ஜப்பான், அதுல வந்து இதுக்கு நேர இந்த அம்புக்குறி போட்டிருக்கிறேன். இது வந்து ஜப்பான் தீவுகள். அது இதுல வந்து இது சுமாத்திரா தீவு, தீவுகள்ல இதுவும் கேட்கப்படுற சுமாத்திரா தீவு. இது வந்து இந்த தீவு ஜாவா தீவு. இந்த தீவு வந்து இது வந்து ஜப்பான் தீவுகள். அப்ப இது வந்து கேட்க உலகப்படத்துல குறிக்க சொல்லி கேட்டிருக்கு ஜப்பான் தீவு. அதே போல கால்வாயல்ல கொண்டு வந்திருக்கு, அதாவது சுயஸ் கால்வாய். இப்ப இதுல வந்து பாருங்க, இதுல ஒரு கோடு போட்டிருக்கு, கருப்பு கோடு இப்படி போட்டிருக்கு. இது மத்திய தரக்கடல், இது வந்து இது செங்கடல். இந்த ரெண்டையும் இடையில இருக்கிற கால்வாய் தான் இந்த பிரிக்கிற கால்வாய் வந்து சுயஸ் கால்வாய். மத்திய தர கடலையும் செங்கடலையும் பிரிக்கிற கால்வாய். ஒரு கோடு போட்டு காட்டியிருக்கணும் சுயஸ் கால்வாய். அதே போல இங்க பிரான்சிய புரட்சி இடம்பெற்ற, அது நான் சொன்னேன், ஏதாவது புரட்சிகள், கைத்தொழில் புரட்சி, ரஷ்ய புரட்சி, பிரான்சிய புரட்சி நடந்த இடங்கள்ல ஏதாவது ஒன்று கேட்கலாம். இது பிரான்ஸ் என்ற இடம் தந்திருக்கணும். இதுல இது பிரான்சிய புரட்சி இடம்பெற்ற நாடுகள்ல இந்த பிரான்ஸ் என்ற இடத்தை இதுல நிறந்துட்டப்பட்டிருக்கு பிரான்ஸ் என்றது. அதே போல நேற்று இதுல தனியா கோடு போட்டீங்கன்னா இது நேற்று இதுல இந்த கரையில வாரது போர்த்துக்கல், அதுக்கு பக்கத்துல லிஸ்பன் நேற்று பார்த்தாங்கள் அது. அப்ப இது போர்த்துக்கல், லிஸ்பன், இது வந்து பிரான்ஸ் என்ற நாட்டை குறிக்கின்றது. அதே போல கொன்ஸ்தாந்தி நோபல், அது இன்றைய இஸ்தான்புல் என்று சொல்லப்படுகிறது. அதாவது வந்து இந்த மத்திய தர கடல் இவ்வாறு வந்து இவ்வாறு திரும்பி வரைக்க இடத்துல இந்த இடம்தான் கொன்ஸ்தாந்தி நோபல். அதுக்கு கீழே இதுக்குள்ள வந்து துருக்கி இருக்கு. இந்த பகுதி துருக்கி, இது வந்து கொன்ஸ்தாந்தி நோபல். அப்ப இதுல வந்து 6 இடங்கள் இருக்கு. 1 2 5, இதுல வந்து 6 இடங்கள் தந்திருக்கணும். அப்ப கட்டாயம் கடல் ஒன்று வந்திருக்கிறது, தீவு ஜப்பான் தீவு கேட்டிருக்கணும். அதே போல இப்ப தீபகற்பம் கால்வாயெல்லாம் இந்த சுயஸ் கால்வாய் வந்திருக்கிறது. அதே போல புரட்சிகள், உலகில் ஏற்பட்ட புரட்சி, கைத்தொழில் புரட்சி, அதுகளுக்கு இது பிரான்சிய புரட்சி, பிரான்ஸ். அதை மாதிரி இந்த ஆங்கிலேயர் வர்த்தக நிலையங்களை ஆரம்பித்த இடங்கள்ல பம்பாய், இந்த மும்பை என்ற ஒன்று வந்திருக்கு. அதே போல இங்க இது அரபிக் கடல். அப்ப இது உங்களுக்கு குறிக்க தெரியும். அப்ப இது வந்து 2022 வினாத்தாள்ல தான் இந்த இடங்கள் வந்து குறிக்க சொல்லி கேட்டிருக்கிறேன். அப்ப 10 வருட வினாத்தாள்ல இருந்தால் கூடுதலாக இந்த இடங்கள் பரீட்சைக்கு தெரிவு செய்யப்படுகிறது. அப்ப அதிலே ஏதாவது 6 இடங்கள் நீங்கள் அதுகளில் கூட அந்த உலகப்படம் குறித்தல்ல பயிற்சிகளை பெறுவதன் மூலம் இந்த 6 புள்ளிகளை வந்து நீங்கள் இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும். இதனுடைய இந்த நிறைய நான் ஏற்கனவேயும் உலகப்படங்கள் போட்டிருக்கேன். அதோட சேர்த்து இது கடந்த வருடங்கள்ல நடந்த வினாத்தாள்களை 2015, 2020, 2022 வினாத்தாள்கள். அதனபடியால் இதை நீங்கள் படித்து இதில் உலகப்படம் சம்பந்தமாக 6 புள்ளிகளை இலகுவாக எடுத்துக்கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.